அடுத்த சிறப்பு பேச்சாளராக ரொம்ப அற்புதமான ஐயா அவர்கள் பேச இருக்கிறார். ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். வாங்க. இந்த இரண்டு வேளை டீக்கு வந்து ஸ்பான்சர் நம்முடைய சென்னையிலிருந்து சென்னை ரமேஷ் ஐயா அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் பேச வருமாறு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
நன்றி ஐயா.
இருக்கும்.
இல்லை, பார்த்து பொறுமையாக கை தட்டுங்க. கையில் இருக்கிற டீ பத்திரம்.
ஆமாம், அவர் டீ சாப்பிட மாட்டார்.
நான் இல்லைங்க, டீ சாப்பிட்டு பேசலாமா? பேசலாமா? நான் சாப்பிட மாட்டேங்க.
சாப்பிடுங்களாங்க?
சாப்பிட மாட்டேங்க.
நான் சாப்பிடுவேன்.
சரி ஐயா, எப்போவுமே தலைப்பு பிரசன்னம். எங்கே போனாலும் பிரசன்னம் தான். என்னத்தை பற்றி பிரசன்னத்தை பற்றி பேசுறதுன்னு எனக்கும் தெரியல. எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லை. என்ன தலைப்பு கொடுத்துருக்காரு ஐயா? பிரசன்னத்தின் மூலம் என்னென்ன பலன்கள் துல்லியமாக சொல்ல முடியும்? பிரசன்னத்தின் மூலம் என்னென்ன பலன்கள் துல்லியமாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ஐயா தலைப்பு கொடுத்துருக்காரு. எல்லாம் ரொம்ப சின்சியராக டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம சும்மா ஜென்ரலாக ஒரு 5 நிமிஷம் பேசலாம். சார், எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ஒவ்வொரு மீட்டிங்லேயும் பேசிகிட்டு இருக்கோம் பிரசன்னத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஜாமக்கோள் பிரசன்னத்தை பற்றி பேசலாம். பிரசன்னத்தில் நிறைய வகைகள் இருக்குது. நம்ம மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் மூலமாக இது வரைக்கும் ஜோலி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம் எல்லாமே மிக சிறப்பாக வகுப்புகள் எடுத்துட்டு நிறைய மாணவர்களை நம்ம தயார்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இங்கேயும் மாணவர்கள்லாம் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஆன்லைனில் எடுக்கிறதுனால யாரும் முகம் காட்டுறதில்லை, ஏன்னா அதனால் எனக்கு தெரியறதில்லை. அதனால் இன்றைக்கி வந்து ஜாமக்கோள் பிரசன்னத்தினுடைய மகிமைகள் மற்றும் ஜாமக்கோள் பிரசன்னம் எது எதுக்கெல்லாம் பார்க்கலாம், எப்படியெல்லாம் நம்ம அதில் பலன் எடுக்கலாம், அதில் எந்தெந்த மாதிரியான பலன்கள்லாம் எடுக்கலாம் அப்படி பார்க்கலாம். கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி கூட இருக்கும் ஜாமக்கோள் பிரசன்னம் தான். வித்தியாசமாக வாங்க. இல்லை, வித்தியாசமானா 9 கிரகங்கள் தாங்க. அது இல்லாத ஒரு 7 கிரகங்கள் இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படின்றது இப்போது எல்லா பிரசன்னங்களுமே ஒரு பிரசன்னம் பார்க்கறதுக்கு முக்கியமாக ஒன்று தேவை, ஒரு பொருள் தேவை அப்படி வச்சுக்கலாம். இப்போ தாம்பூல பிரசன்னத்துக்கு என்னென்ன தேவை? தாம்பூல பிரசன்னத்துக்கு என்ன தேவை? தாம்பூலம் தேவை, அதாவது வெற்றிலையும் பாக்கும் தேவை. சோழி பிரசன்னத்துக்கு என்ன தேவை? சோழிகள் தேவை. அஷ்டமங்கல பிரசன்னத்துக்கு என்னென்ன தேவை? 8 விதமான மங்களகரமான பொருட்கள். அப்போ ஜாமக்கோள் பிரசன்னத்துக்கு என்ன தேவை? ஜாமக்கோள் பிரசன்னத்துக்கு என்ன தேவை? ஜாமக்கோள் பிரசன்னத்திற்கு என்ன தேவை? அதுலேயே இருக்கு ஜாம கோள். ஜாம கோள் அதாவது நம்ம எல்லா பிரசன்னத்திற்கும் நவகிரகங்கள், லக்னம், மாந்தி இது மையமாக வச்சு எல்லா பிரசன்னங்களும் நம்ம பார்ப்போம். ஜாமக்கோள் பிரசன்னம் மட்டும் ஜாம கிரகங்கள், ஜாம கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு 8 கிரகங்களை நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அது என்ன சார் 8 கிரகங்கள் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறோமா? இல்லை, நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய அதே கிரகங்கள் தான். நம்ம பொதுவாக நவகிரகங்கள் நம்ம ராசி கட்டத்தில் எப்படி பயணிக்கும்? நவ கிரகங்கள் ராசி கட்டத்தில் எப்படி பயணிக்கும்? அண்ட் கிளாக் வைஸ்லையா ஆன்டி கிளாக் வைஸ்லையா? ஜாமக்கோள் கிரகங்கள் அதுக்கு ஆப்போசிட்டாக பயணிக்கும். ஜாமக்கோள் கிரகங்கள் அதுக்கு ஆப்போசிட்டாக பயணிக்கும். இதை வந்து மூல நூட்களில் வந்து நம்ம நார்மலாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுன்னு நம்ம பொதுவாக சொல்கிறோம் இல்லையா? அதை தாண்டி இந்த பெயர்கள் இல்லாமல் கதிர், சேய், பொன், மால், புகர், மந்தன், மதி, பாம்பு, அதாவது ராகு கேதுவை பாம்புன்னு ஒரே கிரகமாக பாவிச்சு நம்ம ஜாம கிரகங்கள் எடுத்துக்கிறோம். இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் மிக முக்கியமான பலன் எடுக்கிறதுக்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது இந்த ஜாமக்கோள் கிரகங்கள் தான். கதிர்னா உங்களுக்கு தெரியும். கதிர்னா என்ன? எந்த கிரகத்தை சொல்லக்கூடியது? சேய்னா சேய், செவ்வாய். Very good. So அந்த மாதிரி இந்த நவ கிரகங்களினுடைய மற்றொரு பெயரை தான் நம்ம இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ நார்மலாக இதை வந்து ஜாம கிரகங்கள் நம்ம ராசி கட்டத்துக்கு வெளியில் பயணிக்கிறதா நம்ம ஜாம கிரகங்கள் ராசி கட்டத்திற்கு வெளியில் பயணிக்கிறதா எடுத்துக்கொள்வோம். இதுதான் அந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தினுடைய ஒரு சூட்சமம். இப்போ ராசி கட்டம் மேஷம் முதல் மீனம் வரை, இதுக்குள்ள 12 ராசிகளுக்குள்ள 9 கிரகங்களும் பயணிக்கும், மாந்தி பயணிக்கும், நம்ம லக்னம் எடுப்போம். இதை தாண்டி வெளியில் இந்த ஜாம கிரகங்கள் பயணிக்கும். இதில் ஸ்திர ராசிகளில் மட்டும் ஜாமக்கோள் கிரகங்கள் பயணிக்காது. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்திர ராசிகளில் மட்டும் ஜாமக்கோள் கிரகங்கள் பயணிக்காது. ஓகே, இது ஒரு கான்செப்ட். அடுத்தது ஜாமக்கோள் பிரசன்னத்தில்
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் நடத்திட்டு இருக்காரு. காசு கொடுத்தா கூட உங்களுக்கு இப்படி சொல்ல மாட்டாங்க. நீங்களே பேசிக்கிறீங்க, அவரு பேசிட்டு இருக்காரு. இதை கவனிக்கிறதுக்கு யாருமே இல்லையே. யாருமே பேசாதீங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. அன்னன்னைக்கு நடைமுறையில் இன்னைக்கு என்ன நடக்குதுங்கிறத துல்லியமாக சொல்கிறது. அதை சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் பாட்டு பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? மீட்டிங்
ஸோ பிராப்தம் இருக்கிறவங்க கண்டிப்பாக கவனிப்பாங்க, விடுங்க மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து எல்லா பிரசன்னங்கள்லையுமே லக்னம் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துப்போம். ஆனால் ஜாமக்கோள் பிரசன்னத்தில் உதயம் அப்படின்ற ஒரு கான்செப்ட், உதயம், அடுத்தது ஆரூடம், அதற்கு அடுத்தது மிக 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 ஒரு முக்கியமான ஒருத்தர் இருக்கார், கவிப்பு. கவிப்பு பாஸ், அந்த மாதிரி பாஸ் அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா குற்றங்களையும் குறைகளையும் சுட்டி காட்டக்கூடியது இந்த ஜாமுக்கோள் பிரசன்னத்தில் யாரு அப்படின்னா கவிப்பு தான். கவிழ்த்து வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம பொதுவாக நம்ம அதை சொல்லலாம். பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நமக்கு பிடிக்காத விஷயங்களை என்னென்னலாம் இருக்குதோ அதெல்லாம் கவிப்பில் அடங்கும். நமக்கு என்னென்னலாம் பிடிக்காதோ, ஹஸ்பண்டை பிடிக்கல, ஒய்ஃபை பிடிக்கல, எல்லாம் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால் தவறு ஒன்றும் இல்லை. இது எல்லாமே எங்கே அடங்கும் அப்படின்னா கவிப்பில் அடங்கும். பொதுவாக நம்ம ராகு கேதுக்கு பயப்படுவோம், அதற்கு அடுத்தபடியாக சனிக்கு பயப்படுவோம். பொதுவாக ராகு கேதுக்களுக்கு பயப்படுவோம். ஓ, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இப்படியெல்லாம் நம்ம வந்து பயப்படுறது உண்டு. அதற்கு அடுத்தபடியாக மாந்தின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை பற்றி யாரும் நம்ம பேசுகிறதே இல்லை. இருந்தாலும் 1000 ராகு கேதுக்களுக்கு ஒரு கவிப்பு சமமானம்.
1000 ராகு கேதுக்களுக்கு ஒரு கவிப்பு சமமானம். அப்போ எவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. Choice is yours. சரி, இப்போ உதயம் அப்படின்றது என்ன? ஒருவருடைய எண்ணங்களை சுட்டி காட்டக்கூடியது. உதயம் அப்படின்றது என்ன அப்படின்னா ஒருவருடைய எண்ணங்களை சுட்டி காட்டக்கூடியது. இப்போ என்னுடைய மைண்டில் என்னென்ன எண்ணங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படின்றத சுட்டி காட்டக்கூடியது உதயம். அதற்கு அடுத்தது ஆரூடம், அதுதாங்க மனசு. ஆரூடம் அதுதான் மனசு. உதயங்கிறது ஒரு ராசியில் 1 மணி நேரம் பயணிக்கும். ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே யோசிக்க முடியாது. ஆனால் மனசுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, 5 நிமிஷம் ஆச்சுன்னா மாறிடும். ஏன்னா ஆரூடம் 5 நிமிடத்திற்கு ஒரு முறை ராசி விட்டு அடுத்த ராசிக்கு மாறும். ஆரூடம் என்பது ஒரு ராசியில் 5 நிமிடம் மட்டுமே இருக்கும். அப்போ ஒரு பாஸ் சொன்னோம்ல, பாஸ்ன்னு ஒருத்தரை சொன்னோம்ல, கவிப்பு, அந்த கவிப்பும் 5 நிமிஷம் தான் ஒரு ராசியில் இருக்கும். நம் மனம் எவ்வாறு செயல்படுகிறதோ அவ்வாறே நமது பிரச்சனைகளும் செயல்படுகிறது, நமது பிரச்சனைகளும் நமக்கு வருகிறது என்பதற்கு இதுவே மிக உதாரணம். நம் மனது எவ்வாறு செயல்படுகிறதோ, நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லது நினைக்கிறோமா கெட்டது நினைக்கிறோமா, அதனுடைய விளைவுகள் உடனடியாக கொடுக்கக்கூடியது இந்த கவிப்பு. 5 நிமிடம் மட்டுமே. இந்த ஜாமுக்கோல் நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டப்ப என்னுடைய குருநாதர் சொன்னார், நீ இந்த ஆரூடத்தை மட்டும் நீ கற்றுக்கிட்டீங்கன்னா போதும், ஆரூடத்தை மட்டும் கற்றுக்கிட்டா போதும், நீ மிகப்பெரிய ஒரு ஜாமக்கோல் வித்தகராக வந்துடலாம் அப்படின்னு சொன்னார். அப்பையிலேருந்து மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆரூடம் சுட்டி காட்டக்கூடிய விஷயங்கள்ங்கிறது அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குங்க. ஒரு வருஷம் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி அதே தான். இப்போ இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்களா, அப்போ இந்த ஆரூடம் தான். டைம் பார்க்கவே தேவையில்லை. ஸோ அந்த அளவுக்கு மைண்டுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போது பணத்தை பற்றி பேசுகிறோம், உதாரணத்துக்கு பணத்தை பற்றி பேசுகிறோம். இப்போ நான் சொல்கிறதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். பணத்தை பற்றிய எண்ணங்கள் எப்பொழுதெல்லாம் வரும், எப்பொழுதெல்லாம் பணம் பற்றிய விஷயங்கள் வரும் அப்படின்னா, ஆரூடம் எப்பொழுதெல்லாம் சுக்கிரனுடைய ராசிகளில் பயணிக்கிறதோ மற்றும் சுக்கிரன் மீது பயணிக்கிறதோ அப்பொழுது மட்டுமே பணம் பற்றிய எண்ணம் வரும்.
இதை தாண்டி வேற டைம்ல யோசிக்கவே முடியாதுங்க. ராகு கேது மேலே ஆரூடம் போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக பணத்தை பற்றி யோசிக்கவே முடியாது. பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்க முடியும், யோசிச்சுட்டு இருக்க முடியும். இந்த ஆரூடம் மட்டுமே உங்களை இயக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? என்ன டைம் வேணாலும் இருக்கட்டும், ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை நிமிஷம்? 60 நிமிஷம். அப்போ 12 ராசிக்கும் அந்த 60 நிமிஷத்தை பிரித்து கொடுத்தோம் அப்படின்னா அப்போ ஒரு ஆரூடத்தினுடைய அளவு 5 நிமிடம். ஒரு மணியின் முதல் 5 நிமிடம் மேஷத்தில் பயணிக்கும், 0 to 5. அடுத்தது 5 நிமிஷம் ஒரு செகண்ட்ல இருந்து அடுத்த ராசிக்கு போயிடும், ரிஷபம். அப்போ பணத்தை பற்றி எப்போ யோசிப்பீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் அந்த இரண்டாவது ஆரூடம் வரக்கூடிய நேரத்தில் பணத்தை பற்றின சிந்தனை வரும். அது எப்படி வரும்னா, ஜஸ்ட் லைக் இப்போ சுக்கிரனுடைய வீடு அப்படின்றதுனால ஜஸ்ட் லைக் வந்துட்டு மட்டும் போகும். இவங்ககிட்ட பணம் கேட்டிருந்தோமே என்ன ஆகும், இவங்ககிட்ட பணம், இவங்க வேற நமக்கு பணம் கொடுக்கணுமே என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி ஜஸ்ட்டு வந்துட்டு போகும். ஆனால் இன்னைக்கு சுக்கிரன் எங்கே இருக்கு? இன்னைக்கு கோச்சாரத்தில் சுக்கிரன் எந்த ராசியில் இருக்கு? இன்னைக்கு கோச்சாரத்தில் சுக்கிரன் எந்த ராசியில பயணிக்கிறது? மேஷ ராசியில பயணிக்கிறது. எந்த டவுட்டும் இல்லை, கன்ஃபார்மா. சரி, ஓகே. அப்போ இன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பணத்தை பற்றின சிந்தனை ரொம்ப அதிகமாக வந்த காலம் எப்போல்லாம்னா முதல் அந்த 5 நிமிடத்தில் மட்டும்தான் அதிகமாக வந்திருக்கும். இது எல்லாத்துக்குமே பொதுவானது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொரு சூட்சமமான ஒரு விஷயம், உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த ராசியில் இருக்கோ, சுக்கிரன் எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசிக்கு உண்டான ஆரூடம் எப்பொழுது வருகிறதோ அந்த ஆரூடத்தில் பணத்தை பற்றிய எண்ணம் வரும். புரிஞ்ச மாதிரி இருக்கா? புரிஞ்ச மாதிரியும் இருக்கு, புரியாத மாதிரியும் இருக்கு. அதாவது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசியில் ஆரூடம் பயணிக்கும் பொழுது அந்த பணத்தை பற்றின எண்ணம் வரும். சரி, மேடம் வந்து முத்திரையெல்லாம் சொல்லி கொடுத்து பணத்தை பற்றி ரொம்ப ஹைலைட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தை யாராவது நோட் பண்ணீங்களா? வித்யா மேடம் யாராவது நோட் பண்ணீங்களா? கிட்டத்தட்ட பணத்தை பற்றி 10 நிமிஷம் பேசினாங்க.
கரெக்டாக அந்த டைமிங்கில் அந்த 4 மணிலேருந்து 4:10 வரைக்கும் ரொம்ப சின்சியராக பணத்தை பற்றி ரொம்ப சின்சியராக பேசினாங்க. நீங்கள் லைவ் போயிட்டுருக்கு, நான் சொல்லலை, லைவ் போயிட்டுருக்கு. அந்த லைவை எடுத்து டைமிங் நீங்கள் ரிவர்ஸ் பண்ணி பாருங்கள், டைம் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் அவங்க எந்த டைமில் அந்த பணத்தை பற்றி ரொம்ப அதிகமாக பேசினாங்கன்னு. இதுதான் ஜாமக்கோள் பிரசன்னத்தினுடைய மகிமை. நல்லா இருக்கிற மாதிரி இருக்கல்ல ஜாமக்கோள் பிரசன்னத்தில்? சரி, என்னென்ன பலன்லாம் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாங்க. இன்றைக்கும் நான் ஜாதகம் பார்த்தேன் அப்படின்னா ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்காத ஜாதகம் பார்த்து முடிக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நானே என்னுடைய சுய தேவைகளுக்காக ஒரு நாளைக்கு 4-5 டைமாவது குறைஞ்சபட்சம் 4-5 முறையாவது அந்த ஜாமக்கோள் பிரசன்னம் பார்ப்பது உண்டு இன்றளவும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் மொபைலில் சேவ் பண்ணி வச்சுருக்கிறது ஒரு 2840 பிரசன்னங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு பார்த்ததில்லை, பொதுவாக பார்த்தது. எப்போ பிரசன்னம் பார்த்தாலும் யாருக்கு பார்த்தோம், என்ன விஷயத்துக்காக பார்த்தோம் அப்படின்றத நோட் பண்ணி வைக்கிறது என்னுடைய பழக்கம் ஆரம்பத்திலிருந்து. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா நம்ம மறுபடியும் ரிமைண்ட் பண்ணி பார்க்கறதுக்கு யூஸ் ஆகும். எந்த ஒரு விஷயம் இப்போ பிரசன்னம் மட்டும் கிடையாது. இது வரைக்கும் நான் யாருக்கெல்லாம் ஜாதகம் பார்த்துருக்கிறேனோ எல்லாத்தோட ஹிஸ்ட்ரியும் என்கிட்ட இருக்கும், எல்லா ஜாதகமும் என்கிட்ட இருக்கும், புக்லெட் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அனுபவங்கள். நம்ம எவ்வளோ தூரம் என்ன கிளாஸ் வேணாலும் படிங்க, தவறில்லை. ஆனால் அனுபவம் ஒன்று சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த அனுபவத்தை எவர் ஒருவரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. எவ்வளோ வேணாலும் எப்படிப்பட்ட ஒரு குருநாதர்கிட்ட நீங்கள் போய் கற்றுக்கிட்டாலும் சரி, அந்த அனுபவம் அப்படின்றத யாராலும் சொல்லித்தர முடியாது. என்னுடைய அனுபவம் அப்படின்னு நான் சொல்லி கொடுக்கறதுன்றதை தாண்டி உங்களுடைய அனுபவம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களைய வளர்த்தும், உங்களுடைய அடுத்த நிலைக்கு கொண்டுகிட்டு போகிறது அதுதான். நம்ம என்ன வேணாலும் சொல்லிடலாம். இப்போ மேடம் பரிகாரம் சொன்னாங்க, அவங்களுடைய அந்த நிறைய பேருக்கு சொல்லியிருப்பாங்க, அந்த சக்ஸஸ் ரேட்டில் தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போது அவங்க ஒரு பரிகாரத்தை சொல்லிட்டு சொன்ன உடனே அவங்களும் மறந்துட்டு விட்டுட்டாங்க அப்படின்னா அதை மறுபடியும் எடுத்து சொல்ல முடியுமா? ஸோ அது போல தான் எல்லா விஷயங்களுமே அது மாதிரி தான். அதே மாதிரி ஒரு சின்ன சூட்சமமான ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். திருமண பொருத்தத்துக்கு பார்க்கலாம் எல்லா, அதே மாதிரி காணாத போன பொருட்களை கண்டுபிடிக்கிறதுல 99% சக்ஸஸ் ஆகிருக்கு.
அதற்கு முன்னாடி நடந்த விமான விபத்து ஆகஸ்ட் 7 2020. ஆகஸ்ட் 7 2020. அதற்கு முன்பு மே 22 2010. மே 22 2010. 17 ஜூலை 2000. 17 ஜூலை 2000. இந்த டேட்டெல்லாம் போட்டு நீங்கள் ஜாமக்கோள் பிரசன்னம் சாஃப்ட்வேர் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, 4 சொன்னேன்: ராகு காலம், யமகண்டம், ராகு கேது, மாந்தி. இந்த நாலும் ஒரே பாகையில், ஒரு ராசியில் ஒரே பாகையில். இப்போது ராகுவும் கேதுவும் வெவ்வேறு ராசிகளில் தான் இருக்கும். இப்போ கும்பத்துலேயும் சிம்மத்துலேயும் இருக்குது. அந்த கும்பத்துலேயும் சிம்மத்துலேயும் இன்றைக்கி 28 டிகிரியில் இருக்குது. இதே 28 டிகிரியில் ராகு காலம், யமகண்டம், மாந்தி வரும் பொழுது கூட்டு மரண சேர்க்கை நடைபெறும். என்னம்மா? ரெண்டுமே ஒரே டிகிரியில் தான் வரும். இல்லை, அது கால்குலேஷன் பெருசாக இருக்கும். நீங்கள் சாஃப்ட்வேரில் போட்டு செக் பண்ணிக்கோங்க. நம்ம அது கிளாஸ் எடுக்கும்போது அது ராகு காலத்தினுடைய டிகிரியை மேட்ச் பண்ணுறதுக்குன்னே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கிளாஸ் எடுக்கணும். இதில் ஆமாம், ஜாமக்கோல் சாஃப்ட்வேர்ஸ் நிறைய நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் இது பண்ணுறாங்க. நீங்கள் மொபைல் சாஃப்ட்வேர்னாலும் சரி, லேப்டாப்பில் போடுறதுனாலும் சரி, நீங்கள் போட்டு செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் மாந்தி முன்பின் டிகிரி ஒரு 5 டிகிரி 10 டிகிரி முன்ன பின்ன இருக்கும் பொழுது மரண எண்ணிக்கை மிக குறைவாக நிகழ்கிறது. மரண எண்ணிக்கை மிக குறைவாக நிகழ்கிறது. இது ஐந்தும் ஒரே டிகிரியில் இருக்கும் பொழுது மிக கடுமையான, அதாவது கிட்டத்தட்ட 99.99% அந்த அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. இதுதான் இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தினுடைய மிக முக்கியமான ஒரு விதி. எப்பப்பெல்லாம் கூட்டு மரண சேர்க்கை நடந்திருக்குது நீங்கள் டேட்டா எடுத்து மென்ஷன் பண்ணி இதை போட்டு செக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இது என்னுடைய ஆய்வினுடைய ஒரு சின்ன விஷயம். பார்ப்போம் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் பார்த்து சொல்கிறீங்கன்னு. ஸோ ஜாமக்கோள் பிரசன்னத்தினுடைய மகிமைகளை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம இந்த இடத்துல பகிர்ந்துக்கிட்டோம். இதை நீங்கள் வகுப்பாக படிக்க விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் நம்மளுடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தை தொடர்பு கொள்ளவும். அடுத்தபடியாக என்னையும் தொடர்பு கொள்ளலாம். மகரிஷியின் மூலமாக வெகு விரைவில் இந்த வகுப்பு நேரடி வகுப்பாகவோ அல்லது ஆன்லைன் வகுப்பாகவோ நடைபெற இருக்கின்றது.
யாராவது இங்கே இருக்கிறவங்க கலந்துக்கணும்னு விருப்பப்படுறவங்க லோகநாதன் ஐயாட்ட பேர் கொடுத்துட்டு போயிடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் 98 940 280 93, 9894028093. நன்றி.
மிகவும் அருமையான முறையில் ஜாமக்கோள் பிரசன்னத்தில் என்னென்ன சூட்சமங்கள் இருக்குது, அதை எப்படியெல்லாம் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் எந்த மாதிரி காரகத்துவ காலகட்டங்களில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ ஐயா அவர்களுக்கு மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது வாழும் வள்ளல் அடுத்த மாதம் அன்னதானத்துக்கு பணம் தரக்கூடிய மூர்த்தி ஐயா அவர்கள் வந்து சாரி, அது உங்களுக்கு கேட்காம சொல்லுது. ஐயா அவர்கள் வந்து பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துவார்.
மிக சிறப்பான முறையில் பிரசன்ன வகுப்பை பற்றி, அந்த பிரசன்னம் எடுக்கக்கூடிய நுணுக்கத்தை பற்றி, சூட்சமத்தை பற்றி ஐயா அவர்கள் எடுத்தார். ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலோட உற்சாகத்தை தெரிவித்துக் கொள்வோம்.